Saha TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கல்பனா தர்மேந்திரா. நம்ம வாழ்க்கையில் நிறைய நேரத்தில் நம்ம நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கு. இதில் நம்ம எல்லாருமே ரொம்ப சோர்ந்து போயிடுறோம். சில நேரத்தில் அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறதுக்கே நம்ம பயப்படுறோம். ஒரு கதை சொல்லுவாங்க, என்னென்னா ஒரு நாட்டோட ராஜா அவர் என்ன பண்ணுறாரு, இந்த நாட்டுக்கான சரியான முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு அறிக்கை விடுறாரு. நாளைக்கு ஒரு பூட்டு ஒன்று கொண்டு வர போகிறோம் இந்த அவைக்கு, அந்த பூட்டை யார் வந்து சரியாக திறக்கிறீங்களோ அவங்க தான் நம்ம நாட்டுடைய முதலமைச்சர் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த அவையில் இருக்கக்கூடிய அந்த மந்திரி அவங்கெல்லாம் விடிய விடிய உக்காந்து அந்த பூட்டு சாஸ்திரம் அந்த பாணி புக்குங்களெல்லாம் எடுத்து எடுத்து படிக்கிறாங்க. இந்த மாதிரி நம்பர் பூட்டு வச்சுருந்தா அதை எப்படி திறக்கலாம், இல்லை வேறு மாதிரி பூட்டு இருந்தால் அதை எப்படி திறக்கலாம் அப்படின்னு இந்த பூட்டு சாஸ்திர நூல்கள் அது இதெல்லாம் எடுத்து இதில் இது மாதிரி ஏற்கனவே இது மாதிரி ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு நிறைய ஆராய்ச்சிலாம் பண்ணி விடிய விடிய நிறைய டிஸ்கஷன் நிறைய இது ஓடிட்டு இருக்கு. அடுத்த நாள் காலையில் அவை கூடுது. அவை கூடினோன்னா என்ன ஆகுது, ஒரு பெரிய பூட்டு, ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு பெரிய பூட்டை எடுத்துட்டு வந்து அந்த அவையில் வைக்கிறாங்க. அந்த பூட்டை பார்த்த உடனேயே அந்த அவையில் இருக்கக்கூடிய அந்த மந்திரிங்களுக்கெல்லாம் பயம் வந்துடுது. ஐயோ இவ்வளோ பெரிய பூட்டு, இதை எப்படி நம்ம திறக்க போகிறோம், இது நம்மளால முடியாது அப்படின்னு ஒரு ஒருத்தருக்கும் மனசுக்குள்ள படபடப்பாயிருது. சரின்னு ராஜா வந்து அந்த அவையில் அந்த பூட்டை வந்து வச்சு சொல்ல உடனே சொல்றாரு, இப்போ இந்த பூட்டை வந்து திறக்கிறவங்க திறக்கலாம், அவங்க தான் நம்ம நாட்டுக்கு முதலமைச்சர் அப்படின்னு. எந்த மந்திரியுமே வந்து அந்த பூட்டை திறக்கிறதுக்கு முன் வரல. ஏன்னா அந்த பூட்டோட சைஸை பார்த்தோன்னே அவங்க எல்லாரும் பயந்துட்டாங்க, இது கண்டிப்பாக நம்ம திறக்க முடியாது, நம்ம போய் ட்ரை பண்ணி நமக்கு அப்புறம் அசிங்கப்படுறதை விட நம்ம அப்படியே நின்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே அந்த பூட்டை திறக்கிறதுக்கு முன் வரல. அப்போ அந்த அவையில் கூட்டத்தில் இருந்த ஒரு காவலாளி என்ன பண்ணாங்க, அந்த பூட்டு ராஜா இதை நான் முயற்சி பண்ணட்டா, நான் பார்க்கட்டா அப்படின்னு சொன்னோன்னா ராஜா சரி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அந்த காவலாளி வந்து அந்த பூட்டுக்கிட்ட வந்து அந்த பூட்டை ஒரு 4-5 தடவை சுற்றி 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 பார்த்துட்டே வந்திருக்காரு. பார்த்துட்டு வந்தோடனே என்ன ஆயிருக்குன்னா அப்புறம்தான் தெரியுது அந்த பூட்டு பூட்டப்படவே இல்லை, அது சும்மா திறந்த நிலையில வெறும் இதாக மட்டும் அதை சாத்தி வச்சிருக்காங்க. உடனே அதை காவலாளி அதை கண்டுபிடிச்சிட்டு, ராஜா இதுக்கு சாவியே தேவை கிடையாது, இந்த பூட்டு வந்து பூட்டப்படவே கிடையாது, இது ஜஸ்ட் சும்மா தான் அந்த நாக் போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்டுபிடிச்சிட்டாரு. உடனே ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷமாகி அந்த காவலாளியை முதலமைச்சராக ஃபிக்ஸ் பண்ணிட்டாராம். இப்போ இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, அந்த பூட்டு மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளும், நம்ம வாழ்க்கையில நம்ம சந்திக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளுமே அந்த பூட்டு மாதிரி தான். நம்ம அந்த பூட்டை அந்த பிரச்சனையோட பக்கத்துல போய் பார்க்கறதுக்கே முதல்ல பயப்படுறோம். அந்த பிரச்சனையை பார்த்த உடனே ஐயோ இந்த பிரச்சனை வந்துடுச்சே, நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது, இனிமே அவ்வளோதான் அப்படின்னு பிரச்சனையை பார்த்தோன்னே நம்ம பயந்து நடுங்கி இதுவே வந்து நிறைய மனக்குழப்பங்களுக்கு ஆளாயிடுறோம். ஆனால் அந்த என்னதான் பிரச்சனை போய் தான் பார்த்துருவோமே அப்படின்னு நினச்சி அந்த பிரச்சனையை கிட்ட முட்டி மோதி அதை ஃபேஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கையில கண்டிப்பாக எல்லா விஷயத்துலையுமே ஜெயிச்சிடலாம். அதான் சொல்லுவாங்க இல்லையா, நம்மளை பார்த்து அவன் ஓடுனான்னா அவன் நமக்கு அடிமை, அவனை பார்த்து நம்ம ஓடுனோம்னா நம்ம அவனுக்கு அடிமை. அது மாதிரி ஒரு பிரச்சனை நம்மளை துரத்தும் போது பிரச்சனை துரத்துதே அப்படின்னு பயந்துக்கிட்டு நம்ம ஓடணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அந்த பிரச்சனைக்கு அடிமையாயிருவோம். அதுவே அந்த பிரச்சனையை அப்படியே திரும்பி நின்று பார்த்து என்னதான் வேணும் உனக்கு, நீ என்னதான் பண்ணிட முடியும் என்ன அப்படின்னு கொஞ்சம் தைரியமாக அப்படியே ஃபேஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரச்சனை நம்மளை பார்த்து பயந்து ஓடிடும். அப்புறம் அந்த பிரச்சனை நமக்கு அடிமையாயிடும். ஆக எப்போவுமே வாழ்க்கையில் எதுலேயுமே கடவுள் வந்து பூட்டுன்னு ஒன்று இருந்தால் சாவின்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி பிரச்சனைன்னு ஒன்று கொடுத்த கடவுள் கண்டிப்பாக அதுக்கான சொல்யூஷனையும் வச்சிருப்பாரு. அது நம்ம தேடலில் தான் இருக்குது, நம்மளுடைய முயற்சியில தான் இருக்குது. ஆக எந்த ஒரு விஷயத்தையுமே பார்த்து இது என்னால் முடியாது, இது கண்டிப்பாக நடக்காது, இது எனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது வாழ்க்கையில் அப்படின்னு யாருமே நினைக்காதீங்க. கண்டிப்பாக அதை ஃபேஸ் பண்ணுங்க, அதுக்கான சொல்யூஷன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.